அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. 1/10/2024 அக்டோபர் மாதம் செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி. சூரிய உதயம் காலையில் 6:03 வந்து உதயமாகுது. திதி இன்று இரவு 10:35 வரைக்கும் சதுர்த்தசி. அதற்கு பிறகு அமாவாசை திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று காலை 11:15 வரைக்கும் பூரம் நட்சத்திரம். அதற்கு பிறகு உத்திர நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் காலையில் 11:15 வரைக்கும் சித்த யோகம் இருக்குது. அதற்கு பிறகு நாள் முழுவதுமே அமிர்த யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று அதிகாலை 3:18 வரைக்கும் சுபம் நாம யோகம். அதற்கு பிறகு சுப்பிரம் நாமம் யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை 9:40 வரைக்கும் பத்திரை கரணம். அதற்கு பிறகு இரவு 10:34 வரைக்கும் சகுனி கரணம். அதற்கு பிறகு சதுஸ்பாதம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று காலை 11:15 வரைக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு நாள் முழுவதுமே அவிட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் 7:45 8:45 வரைக்கும் இருக்குது. மாலை 4:45 5:45 வரைக்கும் இருக்குது. ஓரை காலையில் கௌரி நல்ல நேரம் காலையில் 10:45 11:45 வரைக்கும் இருக்குது. இரவு 7:30 8:30 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை செவ்வாய் ஓரை, 7 மணியிலிருந்து 8 மணி வரை சூரியன் ஓரை, 8 மணியிலிருந்து 9 மணி வரை சுக்கிரன் ஓரை, 9 மணியிலிருந்து 10 மணி வரை புதன் ஓரை, 10 மணியிலிருந்து 11 மணி வரை சந்திரன் ஓரை, 11 மணியிலிருந்து 12 மணி வரை சனி ஓரை, மதியம் 12 மணியிலிருந்து 1 மணி வரை குரு ஓரை, 1 மணியிலிருந்து 2 மணி வரை செவ்வாய் ஓரை, 2 மணியிலிருந்து 3 மணி வரை சூரியன் ஓரை, 3 மணியிலிருந்து 4 மணி வரை சுக்கிரன் ஓரை, 4 மணியிலிருந்து 5 மணி வரை புதன் ஓரை, சாயந்தரம் 5 மணியிலிருந்து 6 மணி வரை சந்திரன் ஓரை. ராகு காலம் மதியம் வந்து 3 மணியிலிருந்து 4 மணி 30 நிமிஷம் வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1 மணி 30 நிமிஷம் வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 9 மணியிலிருந்து 10 மணி 30 நிமிஷம் வரைக்கும் இருக்குது. சூலம் வடக்கு திசையை நோக்கி இருக்குது. அதுக்கு வந்து வடக்கு திசைகளை நம்ம நல்ல காரியங்களுக்காக போகிறவங்க பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக பால் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை குடிச்சிட்டு நீங்கள் போகிறது, அந்த தெய்வத்தை வேண்டிட்டு உங்களோட காரியங்கள் நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிட்டு போனீங்கன்னா அதில் எந்த ஒரு தடங்கல்களும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த காரியங்கள் வந்து நல்லபடியாக போகிற காரியங்களில் உங்களுக்கு வந்து நடக்கும். சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் பால் எடுத்து அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு நீங்களும் கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் வந்து அந்த பாலை குடிச்சிட்டு நீங்கள் போகிறது, வீட்டை விட்டு வெளியில் போகிறது, வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், படிக்கிற பிள்ளைங்களா இருக்கட்டும், அதே மாதிரி எங்கே வெளியில் போனாலுமே நீங்கள் சந்திராஷ்டமம் இருக்கிறவங்க அந்த இதை இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து வீண் பிரச்சனைகள்லேருந்து உங்களை வந்து நீங்கள் வந்து காப்பாற்றிக்கலாம். அதே போல் யாருக்கிட்டையும் தேவையில்லாமல் மனஸ்தாபங்கள் ஏற்படாது. இன்றைக்கி வந்து வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால முருகனோட வழிபாடு ரொம்பவே நல்லது. முருக வழிபாடு பண்ணுறது நமக்கு வந்து அனைத்து காரியங்களையும் நமக்கு வந்து நம்ம வேண்டுற காரியங்களை நிறைவேற்றி கொடுக்கும். அதே மாதிரி இன்றைக்கி என்னென்ன வேலைகள் வந்து செய்யலாம் அப்படின்னா, நம்ம வந்து இது தெய்வங்களுக்கு வந்து அபிஷேக கட்டணம் கட்டியிருக்கோம் அப்படின்னா அபிஷேகம் பண்ணுறதுக்கு நல்ல நாள். அதே மாதிரி கட்டட பணி வந்து செய்கிறதுக்கு நல்ல நாள். நமக்கு வந்து தோட்ட வேலை, விவசாய பணிகளை செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நல்ல நாளாக இருக்குது. பல்ல வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா பல் டாக்டரை, டென்டிஸ்ட்டை பார்க்குறதுக்கும் பல்லை வந்து நமக்கு வந்து சீரமைச்சிக்கிறதுக்கும் உரிய நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி நாட்டியம் ஆடுறவங்களுக்கு வந்து அந்த பயிற்சி பெறதுக்கும், குழந்தைங்களுக்கு கொண்டு போய் நம்ம நாட்டிய பயிற்சி ஆரம்பிக்க வந்து இன்றைக்கி வந்து சேர்க்குறதும் இன்றைக்கி வந்து நல்ல நாளாக வந்து இருக்குது. இன்றைக்கி அனைவருக்குமே இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருமே வந்து எனக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.